இந்த நான்காவது எபிசோட் இனிய சந்திப்பில் பங்கு பெறுகிற சிலர் முதல் முறையாக பங்கெடுப்பவர்களாக கூட இருக்க முடியும், அல்லாவிட்டால் இரண்டாவது முறையாக இதை கேட்பவர்களாக இருக்க முடியும். தயவுசெய்து முந்தின எபிசோடையும் நீங்கள் சென்று பார்ப்பீர்கள் என்றால் அது உங்களை இந்த மிஷினரி பயணத்தில் இணைத்துக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும். நம்ம இதுவரைக்கும் சிந்தித்ததுல மிகவும் நேர்த்தியான காரியங்களை ஆண்டவர் வெளிக்கொணர்ந்திருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்வில உங்களுடைய மகனை பற்றி அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வட இந்திய ஊழிய பயணத்தில் நீங்கள் வேறு என்ன விதமான முறைகளில் எல்லாம் தங்கியிருந்த வருடங்களில் பயன்படுத்தப்பட்டீர்கள் என்பதை கேட்கவிருக்கிறோம். அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்வீங்களா?
என்னுடைய மகள் ஓசனா அவளுக்கு பிறந்த பின்பு 9 ஆண்டுகள் கழித்து தான் எங்களுடைய மகன் பிறந்தான். அதற்கு இடையில மிஸ்கேரேஜஸ் அதெல்லாம் நிறையா காரியங்கள் இருந்தது. ஸோ அதுவும் ஆச்சரியப்பட விதமாய் நாங்கள் வட இந்தியாவில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர், மருத்துவர், நாங்கள் அங்கு வந்திருக்கிறோம் என்று கேள்விப்பட்டு எங்களை பார்க்க வந்தார். ஸோ அவர் கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று வந்தார். அவர் எங்களுக்கு ஒரு பெண் மட்டும்தான் இருக்கிறா, ரெண்டாவது குழந்தை இல்லைன்னு சொன்னதும், இல்லை உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ஸோ விதின் 3 months, 3 மாதத்துக்குள்ளாக இவனுடைய கன்சீவ் ஆகி இவன் ஆச்சரியப்பட விதமாய் பிறந்தான். அவனு பேர் தம்போஸ் என்று வைத்தோம். கிரீக் லாங்குவேஜில் அது ஒண்டர்ஃபுல். அங்கு தான் பிறந்தான். ஜகாதரி என்ற ஹரியானாவில் மிஷன் ஹாஸ்பிட்டலில் பிறந்தான். ஸோ ஒரு 3-4 ஆண்டுகள் அங்கே இருந்தான். அப்புறம் வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான் வளர்ந்தான். ஸோ அவனுடைய அக்காவை போல அவனும் வளர வேண்டும் என்ற வாஞ்சி இருந்தது. ஆனாலும் நிறைய அவனுக்கு வந்து மோர் ஃப்ரீ, அவனுக்கு வந்து அதிக சுதந்திரம் இருந்தது. அவனுடைய அக்காவை காட்டிலும் இவன் இருக்கும் பொழுது எங்களிடத்துல வசதிகளும் அதிகம் இருந்தது. ஸோ அவன் நல்லபடியாக வளர்ந்தான். ஆனாலும் அவன்கிட்ட என்னுடைய மகள் இறக்கும் பொழுது அது இவனையும் பாதித்தது. ஸோ இவனை பாதித்தது என்று சொன்னால் அது நல்ல விதத்தில் பாதித்தது. ஸோ அவன் என்ன சொன்னான்னா, எங்கள் அக்கா ஆண்டு எடுத்துக்கிட்டார், பரவாயில்ல, ஸோ அவள் செய்ய வேண்டிய ஊழியத்தையும் நான் செய்ய வேண்டும். நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, it was unusual. So அவன் பிடெக் படித்தான், அதில் ஐடியில் ஸ்பெஷலைசேஷன் பண்ணி படித்தான். அதுக்கப்புறம் MSW, Madras school of social ஒர்க்கில் MSW படித்தான். ஸோ அவன் +2 படித்ததுலேருந்தே காலேஜ் படிக்கும் பொழுதே ஆர்க் ஃபெல்லோஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு காஃபி ஹவுஸில் ஒரு குடும்பம் ஆரம்பித்தார்கள். ஸோ அவங்க ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க. ஸோ தம்போஸ் போனதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்குள்ளே 25ஆக வளர்ந்தது. ஸோ இவன் போய் மற்றவர்களை அழைத்து கொண்டு வருகிற ஒரு இது, அவன் வந்து ஒரு பீப்புள் பர்சன், அதாவது யாரையும் நண்பர்களாக்கி விடுவான், யாரோடையும் நல்ல சமூகமான உறவு இருக்கும். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெலோஷிப் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தபடினால அவனோடு கூட எப்பொழுதுமே நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்கள்னா ஆண்டவரை பின்பற்றுகிற நண்பர்கள். அந்த ஆர்ட் ஃபெலோஷிப்பை நடத்தும் பொழுது அந்த ஜுவனைல் ஹோம், அந்த மாணவர்கள் அவர் இளைஞர்களை கூப்பிட்டு போய் ஜுவனைல் ஹோமில் இது செய்கிறது, ஓல்டேஜ் ஹோமை விசிட் பண்ணுறது. ஸோ இப்படி பலவிதமான சில்ட்ரன் ஹோமை விசிட் பண்ணி, ஸோ கிறிஸ்மஸ் அப்போ எல்லாரும் பிரியாணி தான் கொடுக்குறாங்க, அந்த பிள்ளைங்க வந்து எங்களுக்கு நீங்கள் பீஸா வாங்கி கொடுங்க அப்படிம்பாங்க. ஸோ இவர் பீஸா வாங்கி கொடுப்பார், கேக்கெலாம் வாங்குவோம். எல்லாரும் செய்கிற செய்யக்கூடாது, நம்ம வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு கோட்பாடோடு அவன் வளர்ந்து அவனுடைய ஊழியத்தை செய்தான். பிறகு அவனுடைய திருமணமானது. திருமணம் வந்து புனேல உள்ள சைலி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர், MBBS படித்த ஒரு பிள்ளையோடு திருமணம் செய்ய ஆண்டவர் உதவி செய்தார். இப்போ அவங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ கணவன் மனைவியாக அவங்க அந்த ஊழியத்தை கட்டி எழுப்பினார்கள். ஸோ அந்த ஆர்க் ஃபெலோஷிப்பை குறித்து அவங்க ஃபேஸ்புக்கில் அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஃபேஸ்புக் அப்டேட்டை பார்த்த மிஷினரி பாஸ்டர் இன் சிங்கப்பூர், அதாவது பாஸ்டர் டென்னிஸ்ன்னு சொல்லி ஹோப் சிங்கப்பூர்ன்ற ஒரு மெகா சர்ச் உண்டு. அவர் இந்த ஃபேஸ்புக்கில் உன்னுடைய ஃப்ரெண்டாக இருந்து அதை பார்த்துட்டே இருந்து உன்னை நான் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிங்கப்பூர்லேருந்து சென்னைக்கு வந்தாங்க. வந்து அவங்களோட பேசி, நீ ஒரு ஃபெலோஷிப்பாக நடத்துறது நல்லது தான், ஆனால் இது ஒரு சபையாக இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும், அப்பொழுது நீ நிரந்தரமாக அவர்களுக்கு பணி செய்ய முடியும், அவர்களை ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. இதே ஆலோசனை நானும் கொடுத்துருந்தேன், ஆனால் அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இன்னொருவர் மூலமாக அதே ஆலோசனை வந்தது. ஸோ அவன் அதை யோசித்து சிந்தித்து பார்த்து சரி அப்படியே செய்வோம் என்று சொல்லி அவன் ஆரம்பித்தான். ஸோ அதை வந்து முதல்ல வந்து அவங்க கேர் செல்ஸ் சிறு குழுக்களாக ஒரு 15 பேர். ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 சிறு குழுக்களை சென்னையில் ஆரம்பித்து பிறகு மாதத்துக்கு ஒருக்கா சண்டே ஒர்ஷிப் ஆரம்பித்து அதை வெப்பேரி YMCயில் ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எவ்ரி சண்டே இப்போ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 45-50 பேர் பண்ணுவாங்க. இவங்களுடைய தரிசனம் என்னன்னா இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் சிட்டி பீப்புள், ஆங்கிலம் பேசுகின்ற மக்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஸோ இப்போ அண்ணா நகரில் ஒரு சபையும், தாம்பரத்தில் ஒரு கிளை சபையும், மற்றும் பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி போன்ற பட்டணங்களில் இனிஷியேட்டிவ்ஸ், கல்கட்டா அங்கேயும் நடந்து கொண்டிருக்குது. ஹோப் இந்தியான்னு சொல்லி ஒரு ஸ்தாபனத்தை ரெஜிஸ்டர் பண்ணி அதன் மூலமாக இந்த ஊழியத்தை அவங்க நிறைவேற்றி வருகிறார்கள். ஸோ
உங்க டாக்டரின்லாம் மெடிசன் கன்டினியூ பண்றாங்களா?
அவங்க முதல் 2 வருஷம் இங்கே ஒரு ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தாங்க. பிறகு 2 குழந்தைகள் ஆகிவிட்டது. ஸோ குழந்தைகளை பார்ப்பதனால இப்போ குழந்தைகளை பார்ப்பது, ஊழியத்தை செய்வது, சரி எதிர்காலத்தில் என்ன வைத்திருக்கிறார்கள் சொல்லி எங்களுக்கு தெரியாது.
சரி,
ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடைபெறும். ஸோ அவருடைய விருப்பம் நீட் எழுதி பிஜி பண்ண வேண்டும் என்று. So only God knows.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். சென்னையில ஒரு இடத்துல டி ஃபெலோஷிப்னு ஆரம்பிச்சு அது ஒரு சபையாக மாறி சென்னை மாநகரத்தில் ஒரு 4 இடத்துல துவங்கி இப்பொழுது அகில இந்திய ரீதியிலே வந்திருக்கிறது. சென்னை ஃபெலோஷிப் சர்ச்சில் வளர்ந்தவர்கள் வேலை நிமித்தமாக இப்படி சிதறி செல்லும் போது அவர்கள் மூலமாக உருவானதா? அது எப்படி?
ஒரு சிலர் இங்கிருந்து இவங்களுடைய சபையை பார்க்கும் பொழுது தம்போசுடைய மாணவ பருவ நண்பர்கள் முதலாவது வந்தார்கள். அதுக்கப்புறம் அவர்களோடு கூட படிக்கின்றவர்கள் வந்தார்கள். ஸோ நிறையா pastors and missionaries children. So போதகர்கள் அவங்களுடைய இங்கே இந்த சென்னையிலேயே சபையில் பாஸ்டராக இருப்பாங்க. அந்த பிள்ளைய அங்கே போக மாட்டாங்க, இங்கே தான் வருவாங்க. ஏன்னா அவர்கள் ஒரு விரக்தி அடைந்த ஒரு நிலை. அதாவது மிஷினரி பிள்ளைகள். இப்போ கூட பிளஸிங் யூத் மிஷன் அவர் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணி அந்த சபைக்கு வருவாங்க. அவங்களுடைய அப்பா வந்து ரிட்டையர்ட் மிஷினரி. ஸோ வேற எந்த சபைக்கும் போக மாட்டோம், இங்கே தான் வருவோம். ஏன்னா அந்த உண்மையான அன்பு, உண்மையான ஆழமான பக்தி, அதுபோக இன்டென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ தம்போஸை பொறுத்தவரையில் ஒரு மனிதனை குறித்து ஒரு சகோதரனையோ சகோதரியோ தன்னோடு இணைத்து கொண்டான் என்றால் it is a intensive investment. அதாவது பல மணி நேரங்களோடு செலவிடுறது, ஜெபம் பண்ணுறது, அவங்களுக்காக பரிந்து பேசுகிறது. ஸோ அவங்களுக்கு வேலை இல்லையா வேலையை கண்டுபிடிச்சி கொடுக்கறது. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுக்கறதுல he will go the second mile. So இரண்டாம் இது வந்து ஸோ அந்த பாஸ்டரல் ஷெப்பர்டிங் கிஃப்டிங் அது அவன்கிட்ட இருக்குது. அந்த கிஃப்டிங் என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் பாஸ்டராக இருந்தேன்னா I will be a failure. <laughs> Further நான் இருப்பேனான்னு தெரியாது. ஆனால் he is cut out to be a pastor. So அந்த இன்டென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னால அதே மாதிரி அவனை நம்பி வாலிபர்களை அனுப்புகிறார், பெற்றோர்களை அனுப்புவாங்க. ஒரு சில நேரம் இவனுக்கு 12 மணிக்கு ஃபோன் வந்திருக்கு பெற்றோர் இடத்துல இருந்து, என் பையன் பர்த்டே கேக் வெட்ட மாட்டேங்கிறான், தம்பி நீ வா அப்படின்னு. அப்போ 12 மணிக்கு போவோம். போய் சமாதானம் பண்ணி அவர்களை ஒழுங்குபடுத்தி, ஸோ அந்த மாதிரி அந்த parents trust him as a pastor and send the children to him. So அப்படி வளர்ந்த பிள்ளைகள் தான் அதெல்லாம். ஸோ இவன் தான் முதலாவது திருமணம் ஆனவன். ஸோ இவனுக்கு அப்புறம் தான் இப்போ 3-4 பேர் திருமணம் ஆயிருக்கு. மற்ற எல்லாமே யங்ஸ்டர்ஸ். இவங்கெல்லாம் அந்த highly motivated and dedicated. So இவங்க என்ன செய்வாங்கன்னா விடுமுறை நாட்களில் கொல்கட்டாவுக்கு போவாங்க. 3 நாள் 5 நாள் அங்கே இருந்து அங்கு உள்ளவங்களை மென்டர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சில டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க, அவங்களையும் பண்ணி. ஸோ இந்த மாதிரி அந்த ஊழியத்தின் ஒரு என்ன சொல்லலாம்னா வாஞ்சை, அதை சரியாக செய்ய வேண்டும். அந்த டீச்சிங், அவர் சீஷல் ஆக்கின மட்டும் போதாது, அவர்களை ஒரு கனி கொடுக்கிற சீசனாய் மாற்ற வேண்டும். ஸோ அங்கே வருகிற எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா 40-50 பேர், 40 பேரும் பிரசங்கம் பண்ண முடியும். 40 பேருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படும். ஸோ இந்த நாளில் இந்த வீட்டில் கேர்சல் நடக்குது, நீ பிரசங்கம் பண்ண வேண்டும். அதனால எல்லாருக்கும் பயிற்சி இருக்கும். ஸோ எல்லாரும் ஆலோசனை கவுன்சிலிங் செய்யக்கூடியவர்கள், எல்லாரும் பர்சனல் எவாஞ்சலிசம் செய்யக்கூடியவர்கள், அந்த ஒர்ஷிப்பும் நல்லா இருக்கும். ஸோ எல்லாவற்றையும் சிறப்பாக செய்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சபையாக இருந்தது. இப்போ விஷால் மங்கள்வாடி போன மாதம் இங்கே வந்திருந்தார். அவர் அந்த சபையில் பேசி மிகவும் ஆச்சரியப்பட்டார். இந்த மாதிரி ஒரு டைனமிக் யங் சர்ச்சை நான் பார்த்ததில்லை ஸோ அப்படின்னு சொல்லி. ஸோ காட் ஹஸ் பிளஸ்ட். ஆண்டவர் அவனுக்கு ஒரு ஞானத்தையும் அபிஷேகத்தையும் இந்த ஊழியத்தை செய்ய வேண்டிய திறமைகளையும் கொடுத்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ நான் அதில் அதிகமாக ஈடுபாடு கிடையாது. ஏன்னா ஆண்டவன் கொடுத்த ஊழியத்தை ஓட்டத்தை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவனை என்னுடைய வழியில் திருப்புவதற்கோ அல்லது நான் செய்கிற ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கோ நான் முற்படுவதில்லை, என்னுடைய மனைவி முற்படுவதில்லை. ஆண்டவன் கொடுத்த அழைப்பை உண்மை உத்தமாய் உழைக்க வேண்டும். எங்களுடைய ஜெபம் அவன் நீதிமானாய் பரிசுத்தமானாய் பரிசுத்த உள்ளவனாய் கர்த்தருக்கு உகந்த சாட்சியாய் கடைசி வட்டும் நிலை நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாய் ஜெபமாய் இருக்கிறது.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் மனதிலே பதித்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால், ஆரம்பத்திலே இவர்களை பற்றி இவருடைய குடும்பத்தை பற்றி சொன்னபோது, நாங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பள்ளிக்கூடம், ஆங்கில போதனா மொழி என்றெல்லாம் இல்லாதபடி ரெண்டு காரியத்தை உங்களுக்கு சொல்றோம். பரிசுத்தமான மகா உன்னத பரிசுத்தமான வார்த்தை, மோஸ்ட் ஹோலி ஃபெய்த், இந்த ரெண்டையும் நீங்க விட்டுறாதீங்க என்று சொல்லி இதை விதைப்பது பெற்றோர்களால் தான் முடியும். So parents are the first teachers என்று சொல்லி கொடுத்தது முதற்கொண்டு பெற்றோர்களிடத்திலே பிள்ளைகள் வளர வேண்டும் என்பதையே நாங்கள் மிஷினரிகளாக இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்து அதை கடைபிடித்தோம். ஆக பெற்றோரிடத்தில் பிள்ளைகள் கற்றுக்கொண்டது, பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்கள் கண்ட திறமைகள் எதுவோ தாளந்துகள் எதுவோ அதை வளர்ப்பதற்கு இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்புகள், சூழ்நிலைகள் பிள்ளைகள் இன்று இப்படி ஜுவாலித்து எரிவதற்கு ஏதுகரமாய் இருந்திருக்கிறது. அதிலே ஓசன்னா நிறைவேற்றின ஒரு ஊழியம் இன்னொரு நிலையில பல நாட்டினருக்கு சுவிசேஷத்தை கொடுக்கிற ஒரு மாணவ மிஷினரியாக அவர்கள் பரிமணத்து தங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடித்தார்கள். தம்போஸ் இன்றைக்கும் தன்னை போன்ற வாலிபர்கள், திருமணமான இளம் தம்பதிகள் என்று எல்லோருக்கும் ஆண்டவர் கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கொடுத்து அவர்கள் மூலமாகத்தான் இப்படி பட்டணங்கள் தோறும் இந்த புரட்சிகரமான திருச்சபை உதயமாவதற்கு வாய்ப்புகளை தேவன் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆக உங்களுக்கு இருக்கிற திறமைகளை ஒளித்து வைக்காதிருங்கள். சரிதானா? இன்னும் அடுத்த எபிசோடில் நாம் சந்திக்கவிருக்கிறோம். Thank you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார்.
கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.